வணக்கம் மக்களே. நீங்க நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா அரசியல் சாணக்கியன் ரங்கராஜ் பாண்டே அவர்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அவர் சமீபத்துல ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. ஆஹ் விஜய் வந்து என்ன சொல்றாரு, அண்ணா வழங்கின ஆட்சியை நான் கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எம்ஜிஆர் வழங்கின ஆட்சியை கொண்டுட்டு வருவேன்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அண்ணா வழங்கின ஆட்சியை கொடுக்கறதுக்கு தான் திமுக இருக்கே, நீங்க ஏன் வர்றீங்க? எம்ஜிஆர் வழங்கின ஆட்சியை கொடுக்கறதுக்கு தான் ஏடிஎம்கே இருக்கே, நீங்க ஏன் வர்றீங்க? அப்புறம் தமிழ் மக்களுக்காண்டி பாடுபடுவேன்னு விஜய் சொன்னா, தமிழ் மக்கள் தமிழ் தேசியம் பேசுறதுக்கு தான் சீமான் இருக்காரு, அப்ப ஏன் நீங்க வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. ஆமா, யூடியூப் தான் ஆயிரம் இருக்கு, அப்புறம் ஏன் நீங்க சாணக்கியா யூடியூப்னு வச்சு நடத்துறீங்க? ஊத்தி மூடிட்டு போக வேண்டியது தானே. சர்வே தான் இப்ப எல்லாரும் எடுக்கிறாங்க, வீதிக்கு வீதிக்கு உட்காந்து எடுக்கிறாங்க, மாணவர்கள், சில கல்லூரிகள், தனிப்பட்டவங்க எல்லாருமே எடுக்கிறாங்க. நீங்க ஏன் தேர்தல் கணிப்பு எடுக்கிறீங்க? தேர்தல் முடிவு கணிப்பு எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்க ஊத்தி மூடிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு நாங்க கேட்டா உங்களுக்கு கரெக்டா இருக்குமா சார்? எல்லாரும் வரணும். ஜனநாயக நாட்டுல நீ வராத, நீ எதுக்கு வர்றன்னு கேக்குறதுக்கு யாருக்கும் உரிமை இல்ல, யார் வேணாலும் வரலாம். என்ன ஆயிரம் யூடியூப் யூடியூப் சேனல் இருக்கையில நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறது கரெக்டுனா, ஆயிரம் கட்சி இருந்தாலும் அந்த ஆயிரம் கட்சியும் தப்புன்றதுக்கு எங்க தலைவர் வர்றதுல உங்களுக்கு என்ன குறை? உங்களுக்கு என்ன குத்தம் வருது? குடை கொடையுது, குத்துது கொடையுதுன்னு கத்துறீங்க. அப்புறம் எங்க சர்வே முடிவுல திமுக ஆட்சி வந்து நாற்பது சதவீதத்துக்கு மேல வருது பர்சன்டேஜ், ஏடிஎம்கே கூட்டணி வந்து முப்பது சதவீதத்துக்கு மேல வருது. நல்லா உருட்டு. சரி, அந்த திமுகவுக்கு போட்டவங்க திமுகவுக்கே போடுவாங்க, ஏடிஎம்கே போட்டவங்க ஏடிஎம்கே போடுவாங்கன்னா அப்ப எங்க தலைவர் விஜய்க்கு வந்து யாரு ஏலியன்ஸ் வந்து ஓட்டு போடுவாங்களா? இந்த மக்கள் தான் சார் ஓட்டு போடுவாங்க, இந்த மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க, இந்த பர்சன்டேஜ்ல இருந்த மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ திமுக கூட்டணிக்கும் பர்சன்டேஜ் குறையும், ஏடிஎம்கே கூட்டணிக்கும் பர்சன்டேஜ் குறையும். இது நாள் வரைக்கும் மக்கள் எப்படி ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? டிஎம்கே ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேக்கு போடுவாங்க, ஏடிஎம்கே ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேக்கு போடுவாங்க. ஏன் இவங்க ஆட்சி சரியா இருந்துச்சுன்னா அவங்களே தொடர்ந்து ஆளலாம்ல, இவங்க சரியில்லைன்னு அவங்கள்ட்ட, அவங்க சரியில்லைன்னு இவங்கள்ட்ட மாத்தி மாத்தி வருவாங்க. அப்ப எங்க தலைவர் விஜய் வந்து ஒரு ஆப்ஷன் எல்லாம் இல்ல. இப்ப எங்க தலைவர் வந்திருக்காரு. அதனால இந்த இவங்களை பிடிக்கல அவங்கள பிடிக்கலன்றவங்க பெண்கள் ஓட்டு குழந்தைகள்ட்ட போய் முதல்ல கேளுங்க, குழந்தைகள்ட்ட போய் கேளுங்க. அந்த திமுக ஜென்ம ஜென்மமா குடும்ப குடும்பமா திமுகவுக்கே ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த குடும்பத்துல இருக்க குழந்தைகள் கூட இன்னைக்கு நான் எங்க அப்பா அம்மா எல்லாரையுமே விஜய்க்கு தான் நான் ஓட்டு போட வைப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க அப்படி போய் கேளுங்க. குழந்தையில இருந்து குமரியில இருந்து கிழவியில இருந்து வயதானவர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஒரு ஆப்ஷனல் இல்லாம இது நாள் வரைக்கும் இருந்தாங்க. இன்னைக்கு எங்க தங்க தலைவர் வந்திருக்காரு, வென்று காட்டுவார். எல்லாரும் எங்க தலைவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. உங்க சர்வே ஒரு உருட்டு உருட்டுனீங்கல்ல, நாங்க எங்க பக்கம் ஒரு சர்வே எடுத்திருக்கோம். அதுல முப்பது சதவீதத்துக்கு மேல இப்பயே இப்பயே இன்னும் வெளியே வந்து சரியா எங்க தேர்தல் பணி நடக்காதப்ப முப்பது சதவீதத்தை நாங்க தாண்டிட்டோம். இந்த வருஷம் பிறந்து நாங்க இறங்கி அடிச்சோன்னு வைங்களேன், ஆளுங்கட்சி தான் நேரா ஸ்ட்ரைட்டா சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தான் போய் எங்க தலைவர் உட்காருவார். அப்ப நீங்க பாருங்க. ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க, விஜய் மட்டும் சரி ஜெயிச்சுட்டா நான் அரசியல் பேசுறதே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. வேற வேலைக்கு இப்ப நீங்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க.